நம் வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்களை தினம் தினம் வழிபட வேண்டுமா? இவர்களுக்கான வழிபாட்டை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இறந்தவர்களை வழிபடுவது நமது பழக்கத்தில் உள்ளது. இது பெரும்பாலும் அமாவாசை திதிகளிலும் அவர்கள் பிறந்த நாளில் செய்வது வழக்கம். அப்படி அல்லாமல் இந்த வழிபாட்டை தினம் தினம் செய்யலாம், அதுவும் நமது பூஜை அறையிலேயே. பொதுவாக நம் வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்களுக்கான வழிபாட்டை பூஜை அறையில் செய்யலாம் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த பூஜை செய்வதற்கு வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுந்து குளித்ததும் சுத்தமான மஞ்சளை தட்டில் வைத்து குழைத்து உருண்டை செய்து அதற்கு பொட்டு வைத்து அந்த தட்டை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அந்த மஞ்சள் உருண்டையின் முன் ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதை உங்கள் வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்ணாக பாவித்து அவர்களிடம் உங்கள் குடும்பம் லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை தினம் தினம் செய்யலாம். அதாவது நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடும் போது அதே போல் இங்கும் ஒரு தீபம் ஏற்றி ஒரே ஒரு பூவை வைத்து வழிபட்டால் போதுமானது. இதற்கென வேறு எந்த சிறப்பு வழிபாடும் செய்ய வேண்டியது இல்லை. இந்த மஞ்சள் பூச்சி வைத்துவிட்டால் அதை எடுத்து செடிகளிடத்தில் போட்டுவிட்டு இதேபோல் வேறு மஞ்சள் செய்து வைத்து வழிபடுங்கள். இவ்வாறு வணங்கும் பொழுது சுமங்கலி பெண்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைப்பதுடன் மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். வீட்டில் செல்வத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மஞ்சள் உருண்டை எத்தனை சுமங்கலி பெண்களை வழிபடுகிறீர்களோ அத்தனை உருண்டைகளை செய்து வைக்க வேண்டும்.